நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ரேஹானா சமையலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மாங்காய் பச்சடி எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மாங்காய் பச்சடி ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இனிப்பு, புளிப்பு, காரம் இது எல்லாமே கலந்துருக்கும். இது வந்து சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, அடுத்து வந்து எல்லா விதமான குருமாக்கும் இது தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஓகே, வீடியோவை மிஸ் பண்ணாமல் லாஸ்ட்டு வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் மீடியம் சைஸ் மாங்காய் ஒன்று எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம மாங்காவோட தோலெல்லாம் எடுத்துடலாம். தோல் வந்து மெல்லிசாக எடுத்துக்கோங்க. தோலை ஃபுல்லாக எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து வந்து இதை வந்து இந்த மாதிரி கத்தியால் இந்த செதுக்குன மாதிரி இந்த மாதிரி மெல்லிஸ் மெல்லிசாக கட் பண்ணுங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். அதில் தேவையான அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். ஆயிலில் வந்து 2 காஞ்ச மிளகாவை சின்ன சின்னதாக கிள்ளி போட்டிருக்கேன். அடுத்து வந்து கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கடுகும் மிளகாவும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த மாங்காய் பச்சடிக்கு நம்ம நார் இல்லாத மாங்காவாக எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து நீல மாங்காய் எடுத்திருக்கேன். நீல மாங்காய், ஒட்டு மாங்காயிலலாம் நார் இருக்காது. ஸோ நார் இல்லாத மாங்காவாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். ஓகே, அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மாங்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுடலாம். அடுத்து வந்து இதில் தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து இதுக்கு தேவையான பொருளோட அளவுகள் எல்லாத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். தேவைப்படுறவங்க மறந்துடாமல் செக் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து ஒரு சின்ன ரிக்வெஸ்ட் உங்கள் எல்லார்கிட்டேயும், வீடியோ வந்து மிஸ் பண்ணாமல் லாஸ்ட்டு வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் அதோட கண்டென்ட் வந்து உங்களுக்கு புரியும். உங்களில் சில பேர் வந்து வீடியோ ஃபுல்லாக பார்க்குறதில்ல, பாதி வரைக்கும் தான் பார்க்குறீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா ஒவ்வொரு வீடியோ நான் போடும் போதும் அதுக்கான டீட்டெயில் வந்து நான் முடிஞ்ச வரைக்கும் வீடியோலேயே கொடுத்துருவேன். நான் வீடியோவில் கொடுத்துருக்க டீட்டெயிலே தான் நீங்கள் கமெண்ட்டில் கேட்குறீங்க. அதனால தான் நான் இதை சொல்கிறேன். ப்ளீஸ் நீங்கள் வந்து வீடியோவை லாஸ்ட்டு வரைக்கும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, அடுத்ததில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு மூடி வச்சு வேக விட்டுடலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி நல்லா கொதித்து வந்திருக்கும். மாங்காய் வந்து ரொம்ப கரைஞ்சிடக்கூடாது, இந்த மாதிரி வெந்திருந்தால் போதும். அடுத்து ஒரு பீஸ் மாங்காய் எடுத்து வெந்துருச்சா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க.
மாங்காய் வெந்துருச்சு அப்படிங்கிறத செக் பண்ணதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக நம்ம வந்து சுகர் சேர்த்துக்கலாம். நிறைய வந்து சேர்த்துடக்கூடாது, கம்மியாக சேர்த்துக்கோங்க. இதில் வந்து இந்த மாங்காவோட புளிப்பும் சீனியோட இனிப்பும் அடுத்து வந்து காஞ்ச மிளகாவோட காரமும் நம்மளுக்கு தெரியணும். அந்தளவுக்கு வந்து சீனி கம்மியாக சேர்த்துக்கோங்க. சீனி சேர்த்து ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு வேக வச்சுருங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் நம்ம வச்சா போதும். அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அந்த சீனி நல்லா கரைஞ்சி இந்த மாங்காவோட நல்லா மிக்ஸ் ஆகி ஒரு திக்கான ஒரு ஸ்டேஜில் இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சிடலாம். இப்போ சூப்பரான மாங்காய் பச்சடி ரெடி ஆகிடுச்சி. இந்த மாங்காய் பச்சடியை நம்ம ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். இதே போல் உங்கள் வீட்டில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பற்றின உங்களோட அருமையான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ண மறந்துடாதீங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.